ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆனி மாதத்திற்குண்டான தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப் போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக வருவது ஆனிங்க. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் நடைபெறுது. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஆனி மாதத்தில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த ஆனி மாதம் கிரகங்களினுடைய சேர்க்கை கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிற பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்படலை அப்படின்னா பணவரவு எந்த அளவுக்கு இருக்கோ அதை தாண்டிய செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக்கொண்டே இருந்து இருந்திருப்பாங்க கணவனும் மனைவியும். நீங்கள் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல உடன் இருப்பவர்களிடம் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது சற்று கவனமாக மேற்கொள்ள வேண்டும். உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சூழ்நிலை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் அப்படின்னாலும் சக மான சக தொழிலாளர்கள் இல்லை சக பணியாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் உங்களுக்கு எதிரிகள், உங்களுக்கு பிடிக்காத சக பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களிடத்துல கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளுங்க. ஏன்னா அவர்கள் மூலம் உங்களுக்கு இடையூறுகளும் பிரச்சனைகளும் மறைமுகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பற்றி பிறரிடம் புறம் பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களை உங்களை பற்றி மேல் அதிகாரிகளிடத்துல போட்டு கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணியிடத்துல உங்களுக்கு சாதகமான நிலையை உருவானாலும் கொஞ்சம் உங்களுடைய வேலையிலையும் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயமும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஓரளவிற்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் ஒரு சில தந்திர நரிகள் கூட்டத்தில் நீங்கள் சிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் அவர்களிடத்துல நீங்கள் கூடுமான வரைக்கும் அதிக உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன்னா உடன் இருப்பவர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூட இருந்து கொண்டே குடிப்பறிக்க வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் தந்திரமான வேலைகளை பார்த்து தந்திர நரி போல நடந்து கொண்டு உங்கள் கூடவே இருந்து கொண்டு உங்களுக்கே அவர்கள் நிறைய பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே தீர ஆலோசனை பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். முக்கியமாக யாரை நம்பியும் எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காதீங்க. முன்ன பின்ன தெரியாத எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் அகலக்கால் வைக்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நீங்கள் ஏதேனும் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை புதுசாக ஏதேனும் ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ண போகிறீங்க, ஆன்லைன் விவகாரத்தில் நீங்கள் வந்து முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான வேலைகளில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளையும் எந்த ஒரு செய்திகளையும் உங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். யார்கிட்ட நீங்கள் பகிர்ந்துகிட்டாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி உடல் நலம் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா அவ்வப்போது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டு உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு நிலையானதாக இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். வர வேண்டிய பணம் வராததால பண பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். பழைய நீதிமன்ற வழக்கும் உங்களை தொந்தரவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. இந்த மாதத்துல பண இழப்புகளுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. அப்படிங்கிறதுனால முதலீடு செய்வதற்கு முன்பாகவும் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதற்கு முன்பாகவும் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவிற்கு அதிர்ஷ்டமானதாக இருந்தாலும் சக பணியாளர்கள் மத்தியில கொஞ்சம் உஷாராக இருங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது என்னதான் எலியும் பூனையுமா நீங்கள் அடித்து கொண்டாலும் ஓரளவிற்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இனிமையானதாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலதிபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சட்ட விஷயங்களில் அலட்சியம் காட்ட வேண்டாம். பணி புரிபவர்கள் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அரசியலில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உங்களுடைய எதிரிகள் சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. அதனால சற்று கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க நீங்க முயற்சித்தால் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்காது. நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் நிதானம் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இதனால் உங்கள் ஆரோக்கியமோ நேரமோ தான் வீணாகும். புதி புதியதாக நீங்கள் தொழில் தொடங்க இந்த காலம் ஒரு நல்ல காலம் கிடையாது. வேலை செய்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு சாதாரணமானதாகத்தான் இருக்கும். நிதியை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. உங்களுடைய துணையுடனான உறவு வலுவாக பிற்பகுதியில் மாதத்தினுடைய பிற்பகுதியில் அமைய ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திடீரென்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய பெரிய கவலைகள் நீங்க பெறுங்க. வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலையோ பார்க்கும் பொழுது நீங்கள் சில மாற்றங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுங்க. அதே மாதிரி ஒரு சில தனுசு ராசிக்காரர்களினுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் த மிஸ் பண்ணாமல் கை நழுவ விடாமல் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய வாய்ப்பு ஒரு முறை தான் வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தில் இல்லை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான செல்வதற்கான வாய்ப்பாகவும் அது அமைய பெறலாம். அதே மாதிரி இந்த காலம் செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. அதனால் பட்ஜெட் போட்டு செலவழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையுடன் இனிமையான நேரத்தை செலவிட பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க ஒரு வ ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி இந்த நி இந்த நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆரம்பம் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். ஆனால் போக போக பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பம் சாதகமாக இருந்ததோ அதெல்லாம் பாதகமாக இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துச்சோ அதெல்லாம் வந்து சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். இப்படியான பலன்கள் தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிடைக்கப்பெற போகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே நிதானத்துடன் நடந்து கொள்ளுங்க. பொறுமையாக அனைத்து விஷயத்தையுமே கையாள பாருங்க. அப்பதான் உங்களுக்கு உங்களுடைய இந்த மாதத்தை நீங்கள் சரியாக நிர்வகித்து எந்த ஒரு பிரச்சனையையும் வராமல் காத்து கொள்ள முடியும். அதே மாதிரி தந்திர நரிகளின் கூட்டத்தில் இருந்து உங்களால் தப்பி பிடிக்கவும் முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நீங்கள் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாருடைய விஷயத்திலையும் அனாவசியமாக நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, குடும்ப விவகாரங்கள்லையும் சரி, மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை அனுமதிக்கவும் வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். மேலும் உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்ன சஞ்சலங்கள், சலசலப்புகள் அவ்வப்போது ஏற்பட தான் செய்யும். அவர்களிடத்துல நீங்கள் பெரிய அளவில் வந்து விவாதங்களையோ வாக்குவாதங்களையோ ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் உறவினர்களுக்கு மத்தியில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைய பெறுகிறது. அப்படிங்கிறதுனால அவர்களிடத்துல என்ன பேசினாலும் இது பண்ணாலும் அதை பெரியதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஒரு விவாதம் உருவாகிறது, வாக்குவாதம் ஏற்பாடு ஏற்படுகிறது உறவு உறவுகள் மத்தியில் அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த எட அந்த விஷயத்தை வந்து ஆரம்பத்திலேயே தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா உறவுகளுக்குள் உறவுகளுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே உங்களால் தவிர்க்க முடியும். நீங்கள் விவாதத்தையும் கருத்து வேறுபாடுகளையும் வளர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல உறவுகளுக்கு மத்தியில் பிரிவினைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் வாழ்க்கையில் மேன்மையும் குடும்பத்தில் சுபிக்ஷமும் எதிரிகள் தொல்லையும் நீங்கள் பெறுங்க.